Sri Janani Jothidam YouTube channel, பாரம்பரிய ஜோதிடத்தின் பண்பான வழிகாட்டி.
மதிப்பிற்குரிய என்னுடைய குருநாதர் ஜோதிட செம்மல் திரு ஏழுமலை ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே ஸ்ரீ வராகமிகிரா ஜோதிட பயிற்சி மையம் நடத்தும் 21வது ஜோதிட கருத்தரங்கில் கலந்து கொண்டுள்ள அத்துணை ஜோதிட சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட ரகசியம் அப்படின்ற தலைப்பில் தான் உங்ககிட்ட நான் பேச இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி காலையில் நான் பேசக்குள்ள நம்ம சங்கராபுரம் ராஜராஜன் ஐயா ஒரு தெளிவான ஒரு விஷயம் கொடுத்திருந்தார். அதாவது ராசிகளுக்கு உண்டான திசை, அதே போல கிரகங்களுக்கு உண்டான திசை, இது நீங்க வந்து நல்ல மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கணும். ஒரு சம்பவம் நடக்கணும், அதே மாதிரி தொழில் அமையணும், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கணும். இதுக்கெல்லாம் வந்து நம்மளோட ஜாதகம் பார்க்க வர்றவங்க கேட்பாங்க, எந்த திசை போகலாம், கல்விக்கு எந்த திசை போகலாம், தொழிலுக்கு எந்த திசை போகலாம், வரன் எந்த திசையில அமையும், இப்படிலாம் வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த திசை, கிரகத்தினுடைய திசையும் ராசியினுடைய திசையும் நீங்க நல்லா மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கீங்க. இதுல உண்மையா நடந்த சம்பவம், என்னிடம் ஜாதகம் பார்த்து +2 முடிச்ச மாணவி, அந்த மாணவியுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க. பெற்றோர்கள் என்கிட்ட எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வரும்போது அந்த பொண்ணு என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட்லேயே அந்த நீட் கோச்சில் ஃபெயில் ஆயிடுச்சு. மார்க்கு குறைவாக எடுத்து தேர்ச்சி இல்லாமல் போயிடுச்சு. அடுத்தது என்கிட்ட வந்து மறுபடியும் பார்க்குறாங்க, இதை இப்படியே விட்டுடலாமா, இல்லை இன்னும் ஒரு வருஷம் படிக்க வைக்கலாமா, நான் இப்படியே விட்டுட்டா எனக்கு பணம் செலவாகும். அப்புறம் நான் பார்த்துட்டு கழிச்சேன், சிம்ம லக்னம் சனி புத்தி ஓடி முடிஞ்சிருக்கு, போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி பிடிச்சி. அடுத்தது புதன் புத்தி, சிம்ம லக்னத்துக்கு சனி புத்தி முடிஞ்சா புதன் புத்தி, புதன் சிம்ம லக்னத்துக்கு தன லாபாதிபதி. அப்ப 11ஆம் இடம் என்பது வெற்றி கொடுக்கும், வெற்றி ஸ்தானம் தானே 11ஆம் இடம். 11ஆம் இடம் செயல்படுது. ஆனா அந்த புதன் நின்ற நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். சனி பகவானுடைய வீட்டுல இல்ல, சனி பகவானுடைய நட்சத்திரத்துல அந்த புதன் நிக்குது. நான் பார்த்தேன், அடுத்து வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு, உங்க பொண்ணை மேற்கு திசையில கொண்டு போய் சேருங்க, இன்னும் ஒரு வருஷம் நீட் கோச்சிங்ல போடுங்க, பாஸ் ஆயிடும் அப்படின்னா. அதே மாதிரி சொன்னது கொஞ்சம் கூட தவறாம கொண்டு போய் நாமக்கல்ல போட்டார். போட்டு அடுத்த வருஷமே வந்து எழுதி பாஸ் ஆயிடுச்சு. 570 என்னமோ வாங்குச்சு.
தேர்ச்சி பெற்று எனக்கு போன் வருது. நானும் ஐயா வந்து அன்னைக்கு எங்கேயும் பஸ்ஸில் போயிட்டு இருக்கோம். போன் வந்து சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பொண்ணு வந்து முதலாம் ஆண்டு மருத்துவ படிப்பை படித்து கொண்டிருக்கு. அது இதுக்காக தான் சொல்றேன், நீங்க ராசியுடைய திசையையும் கிரகத்தினுடைய திசையையும் தெளிவா நீங்க புரிஞ்சு வச்சிங்க, தெரிஞ்சு வச்சிங்க. ஆனா அது ஒரு வருஷ காலம் வேஸ்ட் தான். அது ஏன்னா சனி பகவான் பண்ணிட்டார் அந்த வேலையை. ஆறாம் இடம் தடையை உண்டாக்கும். இது ஐயா சொன்னதுக்கோசரம் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நீங்களும் வந்து நல்லா தெரிஞ்சுங்க, புரிஞ்சுங்க. அடுத்தது இந்த எல்லாரும் பேசக்குள்ள என்ன சொன்னாங்க, லக்னாதிபதி பலமா இருக்கணும் அப்படிதான் ஐயாவும் சொல்லியிருக்காரு. நம்ம சதீஷ் ஐயாவும் அதை அப்படிதான் சொல்லியிருக்காரு. உங்களுடைய எல்லாருடைய சிந்தனையிலையும் லக்னாதிபதி பலமா இருக்கணும், அப்பதான் ஜாதகர் ஜெயிப்பார் அப்படின்னு எல்லாருடைய சிந்தனையும் அப்படிதான் இருக்கும். இதுல என்னுடைய கருத்து வந்து மாறுபட்ட கருத்து. இதுலதான் ரகசியம் இருக்குது, ஜோதிட ரகசியம் இருக்கு. எந்தெந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி பலமா இருக்கலாம்? மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி பலமா இருக்கலாம். கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், அடுத்தது மகர லக்னம், அடுத்தது மீன லக்னம். இந்த லக்னத்துக்கெல்லாம் லக்னாதிபதி ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம். இந்த அளவுக்கு இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் சிறப்பான யோகம்தான். மற்றும் உள்ள மேஷம், ரிஷபம், துலாம், விருச்சிகம், கும்பம் இந்த 5 லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் லக்னாதிபதி பலம் பெறக்கூடாது. எதனால புரியுதுங்களா? இல்ல எதனாலும் புரியுதா? நீங்க இப்ப ஜோதிடர்கள் என்ன ஜாதகம் பாப்பீங்க? ஓ, கேள்வி கூட கேட்க முடியல. அப்போ இல்ல, நான் ஏற்கனவே அடிக்கடி என்னுடைய வீட்டுல தான் சொல்றது, மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி பலம் பெறக்கூடாது. இல்ல ஏன் மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி பலம் பெறக்கூடாதுன்னா 8ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதே போல ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி அவர் தான், 6ஆம் அதிபதி அவர் தான். அதே போலதான் துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி 8 கூடையவராக வருவார். விருச்சிக லக்னத்துக்கு 6 கூடையவராக வருவார். கும்ப லக்னத்துக்கு 12 கூடையவராக வருவார். அப்போ ஒரு கிரகத்துக்கு 2 ஆதிபத்தியம் வரும்போது அதில் ஒரு அசுபாதிபத்தியம் வருது அப்படின்னால் அந்த வேலையை சேர்த்து உங்களுக்கு இந்த போன்ற லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அடுத்தவர்களுக்கு சாதகமாக முடியும், உங்களுக்கு பாதகமாக முடியும். ஏன்னா ஏமாற்றப்படுவீர்கள்.
அப்போ இந்த 4 5 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சம பலத்தோடு இருக்கணும். அதிகமா பலம் பெற்றாலும் இங்க இம்சைகளையும் நோயின் தாக்கத்தையும் அதிகமா கொடுக்கும், கடன் பிரச்சனையும் அதிகமா கொடுக்கும். சுத்தமா பலம் குறைஞ்சிட்டாலும் நீங்க ஒரு மனிதனாக வாழவே முடியாது. அது போன்ற நிலை தான் இந்த 5 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி கொடுக்கக்கூடிய பலன். இதுல என்ன உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறேன்னா, வடிவேல் காமெடி ஒண்ணு இருக்குது. அவர் காலை கடன் முடிச்சுட்டு குளத்து பக்கம் போவார். ஒரு அரச மரத்தடியில நின்றுட்டு இருப்பாரு. அப்போ ஒரு குற்றவாளி போலீஸ் எல்லாம் தேடிட்டு வரும். அந்த குளத்துல இருந்து எதிர்த்து ஓடியாருவார். அந்த அரச மரத்தடியில உட்காந்துட்டு இருப்பாரு வடிவேல். அண்ணே நான் அந்த கரையில இருந்து வரேன், என்ன போலீஸ் தேடிட்டு வருது, வந்து என்ன சொன்னான்னு கேட்பாங்க. எதுவுமே சொல்லணும்னு சொல்லுங்க. அடிச்சு கூட கேட்பாங்க, சொல்லிடாதீங்க. இப்ப அடி வாங்குனது யாரு? தப்பு செஞ்சது அவரு, அடி வாங்கினது வடிவேல். அப்போ ஒரு குற்றம் நடக்குது, அந்த இடத்துல நீங்க இருப்பீங்க. குற்றவாளி மட்டும் விசாரணை பண்ண மாட்டாங்க, உங்களையும் கூட்டிட்டு போவாங்க. அது போலதான் இந்த லக்னத்தில் பிறந்தவருக்கு லக்னாதிபதியா 6 8 அதிபதியா வர்றதுனால பிரச்சனை நடக்கக்கூடிய இடத்துல இருந்தா நீங்களும் சேர்த்து தான் உள்ள போகணும். அது போன்ற நிலை தான் இந்த 5 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கும். அதனாலதான் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி பலம் பெறக்கூடாது, ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கக்கூடாது. சமநிலையில் இருக்கலாம், ஆனால் நீசமாகவும் போகக்கூடாது. நீசமாயிடுச்சுன்னா ஜாதகம் வளர்ச்சி இல்லை. இதுதான் வந்து ஜோதிட ரகசியம். பொதுவா சொல்லிடலாம், எல்லா லக்னமும் எந்த லக்னமா இருந்தானே லக்னாதிபதி பலமா இருந்தா நல்லது தானே. அதுக்கும் விதிவிலக்குன்னு ஒண்ணு இருக்கு. மற்ற மேற்சொன்ன அந்த 7 லக்னத்துக்கு லக்னாதிபதி எவ்வளவு வேணாலும் பலமா இருக்கலாம், அதை பத்தி தவறு இல்லை. ஆனா இந்த 5 லக்னத்துக்கு லக்னாதிபதி பலமா இருந்துட்டால் வரக்கூடிய கஷ்டங்கள் எண்ணில் அடங்காமல் இருக்கும், தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். கடன் சுமைகள் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். நீண்ட நாள் வம்பு வழக்கை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கும். ஒண்ணு இல்லை, உங்களுக்கு வந்து நேரடியா ப்ரூவ் பண்ணணும்னா மாணவி சுகன்யாவுடைய ஜாதகத்துல விருச்சிக லக்னம், இப்போ செவ்வாய் புத்தி தான் நடக்குது. செவ்வாய் யாரு? விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் வந்து லக்னாதிபதி, 6 கூடியவரும் அவர் தான். இப்ப அவங்களுக்கு அந்த 6 கூடிய செவ்வாயோடைய புத்தி தான் இருக்குது. நான் எடுத்த உடனே வந்து லக்னாதிபதி புத்தி எல்லாம் சொல்லவே மாட்டேன். இந்த 5 லக்னத்துக்கும் லக்னாதிபதி புத்தின்னு சொல்லவே மாட்டேன். 6 8 12 இந்த வேலையை தான் செய்யும். அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த 6ஆம் இடத்தினுடைய பலன் அதை வச்சுதான் பலன் சொன்னேன். இப்போ வந்து 100% நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து மாத்திரம் நிறைய ஜோதிடர்கள் என்ன பண்றீங்கன்னா லக்னாதிபதி அந்த 6ஆம் இடத்தை விட்டுறீங்க, 8ஆம் இடத்தை விட்டுறீங்க. சொல்லிட்டேன் சொல்லியாச்சு. என்ன இந்த 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் விட்டுட்டு லக்னாதிபதி லக்னாதிபதி புத்தி லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்காரு சிறப்பு அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனா அவர் புத்தி நடக்கும்போது இங்க படாத அவஸ்தை போடணும்.
இது முதல்ல தெளிவா புரிஞ்சுங்க. லக்னாதிபதி இந்த 7 லக்கணத்துக்கு பலம் பெறலாம், இந்த 5 லக்கணத்துக்கு பலம் பெறக்கூடாது. சமநிலையில இருக்கலாம். அப்பதான் கஷ்டம் நஷ்டம் கஷ்டம் வந்தாலும் தாங்க முடியும் அப்படின்ற ஒரு நிலையை நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜோதிட ரகசியத்துல திருமண பொருத்தம் இருக்கு இல்லையா, இந்த மகேந்திர பொருத்தம் ஒண்ணு இருக்கும். மக்களை படாத பாடுபடுத்துது இந்த பொருத்தம். மகேந்திர பொருத்தம் மக்களை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்குது, ஜோதிடர்களையும் படாத பாடுபடுத்தி கொண்டிருக்குது. அவங்களே பொருத்தம் பார்க்குறாங்க, 7-8 பொருத்தம் வருது, மகேந்திர பொருத்தம் இல்லை அப்படின்னா புத்திர பாக்கியம் பாதிச்சிருமோ அப்படின்ட்டு அவங்களே கட் பண்ணிடுறாங்க. ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் இணைக்கும் போது, திருமண பொருத்தத்தில் இணைக்கும் போது மகேந்திர பொருத்தம் இல்லைங்க, இவங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் அவங்களே பாக்குறாங்க, அவங்களே ஜாதகத்தை வேணான்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா ஜோதிடர்களாகிய நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா, புத்திர பாக்கியம் அப்படின்றது ஜாதகத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் 5ஆம் இடம். இந்த 5ஆம் அதிபதி நல்லா இருக்கா? ரெண்டு ஜாதகத்திலையும் பாருங்க, ஆண் ஜாதகத்திலையும் பாருங்க, பெண் ஜாதகத்திலையும் பாருங்க. 5ஆம் அதிபதி பலம் பெற்று விட்டால் இந்த மகேந்திர பொருத்தம் தேவையில்லை. இது வந்து ஒரு சப்போர்ட் தான். மகேந்திர பொருத்தம்ன்றது ஒரு சப்போர்ட் தான். இது வந்து சப்போர்ட் தான் தவிர, ஆனா முழுக்க முழுக்க இதுதான் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் அப்படின்ற விதி இல்லை. இன்னும் சொல்ல போனா புத்திர பாக்கியம் சொல்வதற்கு ஆண் பெண் 2 பேருடைய ஜாதகமும் வேணும். ஒரு ஜாதகத்தை மட்டும் வச்சு சொன்னீங்கன்னா பலன் எடுபடாது. 2 பேருடைய ஜாதகமும் வேணும். இதில் ஒருவருக்கு புத்திர பாக்கியம் இருந்து ஒருவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னாலும் புத்திர பாக்கியம் உண்டு. கொஞ்சம் தாமதமாகி புத்திர பாக்கியம் உண்டு. அதே போல 2 பேருக்குமே புத்திர பாக்கியம், புத்திர ஸ்தானாதிபதி பலம் குறைஞ்சிட்டாரு, புத்திர பாக்கியமும் வந்து அசுபர்களால் பலம் குறைந்து விட்டது அப்படின்னா புத்திர பாக்கியம் லேட்டு தான். அது நீ மகேந்திர பொருத்தம் வந்தாலும் சரி, எந்த பொருத்தம் வந்தாலும் சரி, புத்திர பாக்கியம் கிடைப்பது ரொம்ப ரொம்ப கடினம். அப்ப இதுக்கு மேல இன்னொரு கணித முறைன்னு ஒண்ணு இருக்குது. நீ படிச்சிருப்பீங்க, நம்ம கீழவளவு சுப்பிரமணிய ஐயா ஜோதிடர் பாவக பலன் அப்படின்ற 5ஆம் பாவத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து பீஜஸ்புடம் சேத்திரஸ்புடம், பீஜஸ்புடம் சேத்திரஸ்புடம் ஒண்ணு. அதாவது ஆணுக்கு விந்தணு சோதனை, பெண்ணுக்கு கருமுட்டை சோதனை. நம்மளுடைய ஜோதிடத்துல கணித முறையில அதை பார்க்கலாம்.
ஆணுக்கு வீரியம் இருக்குதா, பெண்ணுக்கு பெண் தன்மை இருக்குதா, இதெல்லாம் வந்து ஜோதிடத்துல நம்ம கிரகங்களுடைய கிரகங்கள் நிற்கக்கூடிய பாகை முறையை வைத்து அதை நம்ம பரிசோதனை செய்ய வேண்டும். அப்படி பரிசோதனையில் செய்த அந்த பாகை ஆணுக்கு ஆண் ராசியில் வர வேண்டும், பெண்ணுக்கு பெண் ராசியில் வர வேண்டும். அந்த பாகை தோராயமா ஒரு 65 பாகை வச்சுக்கலாம். ஆணுக்கு 65 பாகை வச்சுக்கலாம். அது இப்போ 65வது பாகை எங்க நிற்கும்? மிதுனத்தில் நிற்கும். இப்போ மிதுனம் என்பது ஆண் வீடு. அப்போ ஆணுக்கு ஆண் தன்மை இருக்குது. அதே போல பெண்ணுக்கு நாம கணக்கெடுக்கும் போது பெண் வீட்டுல வரணும். இப்படி வந்துட்டால் அங்க மகேந்திர பொருத்தம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி புத்திர பாக்கியம் இவங்களுக்கு உறுதியா உண்டு. ரெண்டாவது, இது மாறி அமைந்து விட்டால் ஆணுக்கு பெண் ராசியிலையும் பெண்ணுக்கு ஆண் ராசியிலும் இந்த பாகை அமைந்து விட்டால் புத்திர பாக்கியம் தடையாகும். இது நீங்க கணித முறையில தான் நீங்க போட்டு பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது நீங்க உங்களுக்கு வந்து இந்த மகேந்திர பொருத்தம் இல்லை அப்படின்னாலும் நீங்க தாராளமாக ஜாதகத்தை இணைக்கலாம். திருமண பொருத்தத்துல ஜாதகத்தை நீங்க தாராளமா இணைக்கலாம். நிறைய பேர் யார்கிட்டே கேக்குறாங்க, என் பையன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான், இவங்களுக்கு மகேந்திர பொருத்தமே இல்லையே, எப்படி புத்திர பாக்கியம் உருவாச்சு? அதை நாங்க நீ ஜோசியரா நாங்க ஜோசியரம்மா, நீங்களே பார்த்துக்கிட்டு எந்த விதமா கேக்குறீங்க? பார்த்து என்ன பண்றது, முழுமையா தெரிஞ்சுக்க மாட்டாங்களா? அதாவது விதியை மட்டும் தான் தெரிஞ்சுக்கிறாங்க, விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்குது, அது தெரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்படிதான் இந்த செவ்வாய் தோஷத்துக்கும் ராவடி பெரும் ராவடி ஆகுது. கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் செவ்வாய் எங்க இருந்தாலும் தோஷம் இல்லை. ஏன்னா அந்த ரெண்டு லக்னத்துக்கும் யோகாதிபதி, அடுத்தது மீன லக்னத்துக்கு பாக்கியாதிபதி. இந்த மூணு லக்னத்துக்கும் செவ்வாய் எங்க இருந்தாலும் தோஷம் இல்லை. ஆனா இதையும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. விதியை புடிச்சிட்டு 7ல நின்னா செவ்வா, 4ல நின்னா செவ்வா, 8ல நின்னா செவ்வா, 12ல நின்னா செவ்வா, இப்படியே புடிச்சுக்கிட்டு செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை செவ்வாய் தோஷத்தோட சேர்த்து இணைச்சு விட்டுறாங்க. அப்படி ஒரு ஜாதகம் என்கிட்ட வந்தது, எங்க திருக்கோவிலூர் பக்கத்துல இருந்து வந்தது. வந்துட்டு பொண்ணுக்கு நேரம் சரியில்லை, செவ்வாய் தோஷம்லாம் கிடையாது. இவர் பொண்ணுக்கு சிம்ம லக்னம், 7ல கும்பத்துல வந்து செவ்வாய். அவரு என்ன பண்றாரு, பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், அவர் ஒரு திருமண அமைப்பாளர், தகவல் மையம் வச்சிருக்காரு. அவர் பார்த்துட்டு செவ்வாய் தோஷம் இருக்குது, அதே மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ள பையனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி கட்டி வைக்கிறார். கட்டி வச்சு கொஞ்ச நாள்ல ஒரு பெண் குழந்தை பிறகு. அந்த பெண் குழந்தை ஜாதகத்துல 9ஆம் அதிபதி தனுசு லக்னம் சூரியன் போய் 8ல உட்காந்து வச்சு.
அப்ப இருக்கக்கூடாது, இல்லைன்னா அப்பனோட அந்த புள்ள இருக்கக்கூடாது. பிரிஞ்சுட்டாங்க, பிரிஞ்சுட்டா சந்தோஷம்தான். ஒன்னா சேர்ந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது. ஆனா பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க. ஒன்னா சேர்ந்தால் தாயும் தந்தையும் ஒற்றுமை இருக்காது அப்படின்னு சொல்லி அனுப்பணும். பிரிஞ்சிருக்கிறாங்க. சரிங்க, இது எப்பதாங்க சேர்க்கலாம்? ரெண்டு பேர்த்துக்கும் தாரதோஷம் இருக்குது, பரிகாரம் பண்ணிங்க. இல்லைன்னா இன்னும் 8 மாசத்துக்கு என்கிட்ட வராத, எதுவுமே பேசாத, இதை பத்தி எதுவும் பேசாத, இல்ல முடிஞ்ச உன் மரும ஜாதகத்தை எடுத்துட்டு வா. இந்த 8 மாசத்துக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஜாதகியுடைய கணவர், கணவருடைய தாய், கணவருடைய தந்தை 3 பேருமே வயல்ல மின்சாரம் தாக்கி 3 பேருமே இறந்துருக்காங்க. அது மாதிரி இந்த செவ்வாய் விதியை மட்டும் பிடிச்சிட்டு விதி விலக்கு விட்டுறாங்க நிறைய பேர். செவ்வாய் கூட எந்த கிரகம் சேர்ந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை, அது எங்க வேணாலும் நிக்கட்டும். அதே போல செவ்வாய்க்கு குரு பார்வையோ மற்ற கிரகங்கள் எந்த கிரகத்துடைய பார்வை இருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை. அதே போல இந்த 3 லக்னம் கடகம், சிம்மம், மீனம், இந்த 3 லக்னத்துக்கு செவ்வாய் எங்க நின்னாலும் தோஷம் இல்லை. இதெல்லாம் புரியாம நமக்கு கத்து கொடுத்துருவாங்க போல வர்றவங்க. ஏன்னா அந்த ஜோசிகார் சொன்னாருங்க, ஏழுல செவ்வாய். இன்னும் சொல்ல போனா மேஷ லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்குமே செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன்னா லக்னாதிபதி அவர் தானே, செவ்வாய் தோஷம் கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சிக்காம வர்ற நம்ம கூட ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அன்பர்கள் நமக்கு வந்து ஜோதிட பலன் நடத்திடுறாங்க. நம்மளால சொல்லி மாற மாட்டேங்குது. அம்மா இல்லம்மா செவ்வாய் இல்லம்மா, ஏங்க அந்த ஜோசிகார் சொன்னாருங்க, ஒரே அடி ஏன் தடையாகுது? செவ்வாய் தோஷங்குது, கல்யாணம் தடையாயிட்டு போகுதுங்க, செவ்வாய் தோஷங்குது. ஏன்னா இப்படியே வந்து தெளிவு இல்லாத ஜோதிடத்துல தெளிவு இல்லாத நிலையை வைத்து நாம செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல நச்சி பொருத்தம், கயிறு பொருத்தம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஆரோகணம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க ஐயா. திருமண பொருத்தத்துல ஆரோகண நட்சத்திரம் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஆரோகண நட்சத்திர அதிபதி யார் யார்? மறந்து போச்சு. அஸ்வினி இல்ல இல்ல, அஸ்வினி கேது, பரணி சுக்கிரன், கிருத்திகை சூரியன், ரோகிணி சந்திரன், மிருகசீரன் செவ்வாய். இந்த 5 கிரகமும் ஆரோகண நட்சத்திர அதிபதி. அடுத்து அவரோகணம் ஒண்ணு இருக்கு. ராகு, குரு, சனி, புதன், இந்த 4 கிரகமும் அவரோகணம், அதாவது இறங்கு முகம். முன்ன சொன்ன 5 கிரகமும் ஏறுமுகம்.
ஆமா, ஒரு மனுஷனுடைய கால் பகுதியிலிருந்து மேல ஏறும். அஸ்வினி பாதம், பரணி தொடை, கிருத்திகை வயிறு, ரோகிணி கழுத்து, மிருகசீரிடம் தலை சிரசு. இந்த 5 கிரகத்தினுடைய நட்சத்திரம் ஆரோகணம், மீதி 4 கிரகத்தினுடைய நட்சத்திரம் அவரோகணம். இது வந்து ஏறுமுகம் இறங்குமுகம்னு எளிமையா சொல்லலாம். சரி, ரஜ்ஜி பொருத்தம் இல்லை, சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது தொடைக்கு மேல் பகுதியில் உள்ள ரச்சிகளை சேர்க்க வேண்டாம். அது ஆரோகணமாக இருந்தாலும் அவரோகணமாக இருந்தாலும், மாப்பிள்ளைக்கு ஆரோகணம், பெண்ணுக்கு அவரோகணம். அதாவது தொடைக்கு மேல இருக்கக்கூடிய நட்சத்திர ரஜ்ஜு பொருத்தத்தை சேர்க்க வேண்டாம். ரெண்டு பேத்துக்கும் ஒரே ரஜ்ஜா வருது, ரெண்டு பேத்துக்கும் மாறி மாறி தான் ஆரோகணம் அவரோகணம் வருது, சேர்க்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதாவது நம்மளுடைய தொடைக்கு கீழ் தொடையிலிருந்து பாதம் இதை சேர்க்கலாம், தொடைக்கு மேல் பகுதியில் வரக்கூடியதை சேர்க்க வேண்டாம். ரஜ்ஜி பொருத்தத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரஜ்ஜி என்பது மாங்கல்ய பாக்கியம், கயிறு பொருத்தம், மாங்கல்யத்தை பலப்படுத்தக்கூடிய பொருத்தம். அப்போ இந்த ஆரோகணம் அவரோகணம் இருக்குது அப்படின்னா அது தொடையும் பாதமுமா இருந்தா மட்டும்தான் சேர்க்கலாம். அடுத்தது தொப்புள் கயிறு, கழுத்து கயிறு, சிரசு கயிறுனா தயவு செய்து ஆரோகணம் அவரோகணம் இருந்தாலும் சேர்க்காது, மீதி சேர்க்கலாம். ரெண்டு பேர்த்துக்குமே தொடை ரச்சி வருது, ஒன்னு ஆரோகணம் ஒன்னு அவரோகணம், சேர்க்கலாம். அவரோகணத்துல வர்றது சனி பகவானுடைய நட்சத்திரமா தான் வரும், ஆரோகணத்துல வர்றது சுக்கிரனுடைய நட்சத்திரமா தான் வரும். அப்படி மாதிரி நீங்க தாராளமா சேர்க்கலாம். அதே போல பாதம், தொடை இந்த ரெண்டுமே நீங்க தாராளமா சேர்க்கலாம். இதனால எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. சரிங்க, அடுத்தது ஒரு திசை நடக்குது. இப்ப சூரிய திசை எடுத்துக்குவோம். சூரிய திசை எல்லா லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா? நன்மை செய்யுமானா செய்யாது. ஆனா நன்மை செய்யணும். அதற்கான விதிகள் என்ன, அந்த கிரகத்தினுடைய நிலை என்ன? ஓ, மேஷ லக்னம் எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்துக்கு சூரியன் 5 கூடியவர். என்ன கொடுப்பாரு? பட்டம் பதவிகளை கொடுப்பாரு, புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு, உத்தியோகத்தை கொடுப்பாரு, உயர் பதவியை கொடுப்பாரு. இப்ப அப்படியே நேரா அங்கிருந்து நேரா 7ஆம் வீட்டுக்கு கீழே இறங்கினீங்கன்னா துலா லக்னம். சூரியன் யாரு? பாதகாதிபதி. என்ன பண்ணுவாரு? கொடுக்கக்கூடிய பட்டத்தை பிடிக்கிறாரு. 11ஆம் இடம் நம்பிக்கை துரோகம் செய்யும் பாதகம். ரெண்டாவது புத்திர பாக்கியத்தை தடை பண்ணும். கிடைக்கக்கூடிய நல்ல பெயர்களை, மதிப்பு மரியாதைகளை இதெல்லாம் பாழ்படுத்தும். சரிங்க, இவர் துலா லக்னத்துக்கு நன்மை செய்யணும். எப்படி செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பலம் குறையணும்.
இப்ப மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் நல்ல நிலைமையில இருந்தா யோகம் தான், அற்புதமான யோகத்தை கொடுக்கும். அதே போல துலாம் லக்னத்திற்கு சூரியன் பாதகாதிபதி, அதாவது பாவி. அவர் கெட்டாதான் இவருக்கு நல்ல பலன் நடக்கும். யாருக்கு? துலா லக்னக்காரர்களுக்கு அவர் கெட்டாதான் நல்ல பலனே நடக்கும். அப்போ லக்னத்துல வந்து நீசமாகலாம். துலா லக்னத்துல சூரியன் நீசமாகலாம், இல்ல 6, 8, 12 போய் மறையலாம். இதை வந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு வம்பு வழக்கு நடக்கும் துலா லக்னத்துக்காரங்களுக்கு. சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கும்போது வம்பு வழக்கு நடக்கும். அந்த சூரியன் பாதிக்கப்பட்ட நிலையில இருந்துட்டால் கடைசி எண்டுல போய் நிற்கும் வழக்கு, இன்னைக்கு தீர்ப்பு அப்படியே பல்ட்டி அடிச்சிருக்கு ஒரு பக்கம். போதிய ஆதாரம் இல்லை, வழக்கு தள்ளுபடி. இதுதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜு. இது போன்ற நிலையில உங்களை காப்பாத்திரும் அந்த சூரியன். அப்போ அந்த சூரியனும் துலா லக்னத்துக்கு நன்மை செய்யும். மேஷ லக்னத்துக்கு பலமா இருந்தா நன்மை செய்யும். துலா லக்னத்துக்கு பலம் குறைந்தால் அற்புதமான பலன், அதாவது திடீர் யோகம். ஒண்ணு 6, 8, 12 மறையணும், இல்லைன்னா நீசமாகணும். சூரியனுக்கு அஸ்தங்க தோஷமோ கிரக யுத்தமோ வக்கரமோ கிடையாது. அதனால ஒண்ணு நீசம் பெறலாம், இல்ல 6, 8, 12 மறையலாம். அதே மாதிரி பாத்தீங்க, மேஷ லக்னத்துக்கு குரு பாக்கியாதிபதி. மேஷ லக்னத்துக்கு குரு 9ஆம் அதிபதி, பாக்கியாதிபதி. ரெண்டாவது அதே துலா லக்னத்துக்கு பாருங்க, குரு 2 அசுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம். 3, 6, 2 அசுபாதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம் தான். இப்போ மேஷ லக்னத்துக்கு குரு நல்லா இருக்கும். 4ஆம் இடத்துல வந்து உச்சம் பெறலாம். மேஷ லக்னத்துக்கு கடகராசியில 4ஆம் இடத்துல உச்சம் பெறலாம், அற்புதமான யோகத்தை கொடுக்கும். இந்த குரு துலா ராசிக்கும் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் நன்மை செய்யணும் அப்படின்னா குரு பாதிக்கப்படணும். எங்க பாதிக்கப்படணும்? 4ஆம் இடத்துல நீசமாகணும். இங்க 4ஆம் இடத்துல உச்சமாகணும். இங்க 4ஆம் இடத்துல நீசமாகணும். அப்ப 6 கூடியவன் நீசம் பலம் குறைந்தால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்க தப்பிச்சிடலாம். எதிரியிடமிருந்து நீங்க தப்பிச்சு கொள்ளலாம். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். நோயின் தாக்கத்திலிருந்து தப்பிச்சு கொள்ளலாம். அடுத்தது 3ஆம் இடம் சகோதரன் தானே. சகோதரன் உன்னை எதிர்த்தவன் வீணா போடுவான். பட்டம் பதவிகள் கிடைக்குது அப்படின்னாலும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவிகளை உங்களுக்கு வாங்கிடுவான், கொடுத்துருவாங்க. இது போன்ற நிலையில ஒவ்வொரு லக்னத்துக்கும் நீங்க கிரகங்களுடைய நிலையை வச்சு அதனுடைய பலத்தை வச்சு பலன் சொல்லுங்க, பலன் துல்லியமா வரும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.